இந்த வாட்டி நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் பலன்கள் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்தைக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் கடக ராசியில இருக்காரு, சுக்கிரன் கன்னி ராசியில இருக்காங்க, சூரியன் சூரியன் துலாம் ராசியில இருக்காங்க, செவ்வாய் மற்றும் புதன் விருச்சிக ராசியில இருக்காங்க, சந்திரன் மற்றும் ராகு கும்ப ராசியில இருக்காங்க, சனி பகவான் மீன ராசியில இருக்காரு. இந்த மாதம் மூணாம் தேதி சுக்கிரன் கன்னி ராசியை விட்டுட்டு துலாம் ராசிக்கு போக போறாரு. அங்க சூரியன் உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் பதினாறாம் தேதி சூரியன் துலாம் ராசியை விட்டுட்டு விருச்சிக ராசிக்கு போவாரு. அங்க செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன் வக்ரகதியில பெயர்ச்சி ஆவாரு. விருச்சிக ராசியை விட்டுட்டு வக்ரகதியில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற புத்த பகவான் திரும்பி துலாம் ராசிக்கு வர போறாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட அஞ்சாம் வீட்டுக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆவாரு அஞ்சாம் வீட்டுல இந்த மாதம் மூணாம் தேதி மேற்கொண்டு. சோ உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் அஞ்சாம் வீட்டுல பெயர்ச்சியா இருக்கிறதுனால குழந்தைங்க சம்பந்தமா இந்த மாதம் நல்லா இருக்குது. ஃபார் சப்போஸ் உங்களை நீங்க ஃபீமேல்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிரெக்னென்ட் பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகுறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ன்றது வர்ற நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேல்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா நீங்க வந்து குழந்தைக்காக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தா இந்த டைம் பீரியட்ல ஒய்ஃபுக்கு பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகுறதுக்கு அந்த மாதிரி வ- வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்ல மிதுன ராசி ஃபீமேல்ஸ் யாருக்காச்சும் இந்த மந்த்ல டெலிவரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு ஆறாம் வீட்டுல செவ்வாய் மற்றும் புதன் இருக்காங்க.
சோ புதன் வந்து இந்த மாதம் ஏழாம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு உங்களோட ஆறாம் வீட்டுல இருப்பாரு. புதன் வந்து உங்களுக்கு நாலாம் வீடு மற்றும் உங்களோட ராசிநாதர் புதன் தான். சோ இந்த மாதம் உங்களுக்கு நல்லாதான் போயிட்டு இருக்கும். இருந்தாலுமே சரி கொஞ்சம் மன வகையில ஒரு சில குழப்பங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படியே ராசிநாதர் எப்பவும் ஆறுல இருந்தா கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தி விடுவாரு. அது ஃபைனான்ஸ்க்கு சம்பந்தமா பிரச்சனை ஆகலாம், இல்லாட்டி வந்து வேலை நடக்காம போலாம். ஃபார் சப்போஸ் நீங்க ஒரு வாட்டி ஒருத்தருக்கு வேலை செய்ய சொல்லி சொல்லி வச்சிருப்பீங்க. சோ அவங்க அது செய்யல ஒழுங்கா நீங்க வர்றதுக்குள்ள. சோ அந்த விஷயத்துல ஏதாச்சும் சண்டை நடக்கலாம். சோ கொஞ்சம் என்னன்னா எல்லா விஷயமும் நார்மலா தான், எல்லா விஷயமும் நல்லா போயிட்டு இருந்தாலுமே சரி அது நார்மலா போகாது. கொஞ்சம் கத்தி சொல்லி அந்த மாதிரி பண்ண பிறகுதான், எஃபர்ட் போட்ட பிறகுதான் அது போற மாதிரி இருக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும். அப்படியே நாலாம் வீட்டு அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால மன வகையில வந்து ஒரு சில குழப்பங்கள்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உம் அப்படியே பாத்தீங்கன்னா இப்போ ஃபார் சப்போஸ் நம்ம ஒரு வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அங்க விட்டுட்டு ஊருக்கு போயிருந்தோம். போன பிறகு கூட போயிட்டு வந்த பிறகு கூட அந்த வேலை நடக்கவே இல்லை. டைமுக்கு வந்து நம்ம அது அடுத்தவங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் ஒப்படைக்க போறோமா இல்லையான்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு டென்ஷன் இருக்கும் இல்லையா? அந்த டென்ஷன்ன்றது மிதுன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் தெரியுது. இந்த டைம் பீரியட்ல அனாவசியமான வம்புக்கு எல்லாமே வந்து நீங்க போகாம இருந்தா பெஸ்ட். எதுக்குன்னா நான் ஆறாம் வீட்டுல இருக்கக்கூடிய புத பகவான் வந்து உங்களுக்கு ராசிநாதர், இவங்க செவ்வாய் கூட சேர்ந்து இருக்காங்க. செவ்வாய்ன்னு பாத்தீங்கன்னால அது வந்து ஃபைரி பிளானட், அப்படியே வந்து கான்ஃபிளிக்ஸ், சண்டைகள், ஃபைட்டிங்க்கு சம்பந்தப்பட்ட பிளானட். சோ இந்த டைம் பீரியட்ல மிதுன ராசிக்காரங்களுக்கு முக்கியமா அனாவசியமான வம்புக்கு போறதோ, அனாவசியமான சண்டை நடக்கிறதோ, கொஞ்சம் கத்தி பேசுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து ஏ அஞ்சாம் வீட்டுல சூரியன் வந்து நீச்ச கட்டமா இருக்காரு. சோ இந்த அஞ்சாம் வீட்டுல நீச்சகட்டமா இருக்கிற சூரியன் வந்து பதினாறாம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டுக்கு வருவாரு. சோ மூணாம் வீட்டதிபதி ஆறாம் வீட்டுக்கு வந்ததுனால இளைய சகோதரர்களோ இளைய சகோதரிகளோ இருந்தா அவங்க கூட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சுச்சுவேஷன்ஸ்ன்றது நீங்களுக்கு உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு வந்து செவ்வாய் ஆறாம் வீட்டுல இருக்காரு. அந்த செவ்வாய் பதினொன்னாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு. சோ பதினொன்னாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா எல்டர் சிப்ளிங்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ மூத்த சகோதரர்கள் கூடயோ மூத்த சகோதரிகள் கூடயோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. இந்த மாதம் முழுக்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிப்ளிங்ஸ் கூட நல்லாவே இல்லை. சிப்ளிங்ஸோட சப்போர்ட்ன்றது கிடைச்சாது கிடைக்காது. சிப்ளிங்ஸ் கூட கொஞ்சம் ஒரு ஹீட் ஆன் மூமெண்ட்ஸ்ன்றது போறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பதினொன்னாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் நண்பர்கள் கூட வந்து உங்களுக்கு ஆர்குமெண்ட்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே உங்களுக்கு சோஷியல் சர்க்கிள் கூட பதினொன்னாம் வீட்டுக்கு சம்பந்தமா தான் இருக்கும். ஸோ சோஷியல் சர்க்கிள் கூட ஆர்குமெண்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. பட் மிதுன ராசிக்காரங்களுக்கு பெஸ்ட் பார்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க வந்து குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல உச்சகட்டமா இருப்பாங்க. சோ ரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா பினான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ பினான்சஸ்ன்றது குரு பகவான் நல்லா அமைச்சு தருவார். உங்களுக்கு பினான்சியல்லி பிரச்சனை இருக்காது. இன்கேஸ் கடன் கொடுத்தா, கடன் வாங்குற சூழ்நிலை வந்தாலோ அது வந்து உங்களுக்கு பினான்ஸ் நல்லா வந்துட்டு காசும் வருமானமும் நல்லா வரும். கடன் அடைக்கிறதுக்காக வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆறாம் வீட்டுல இந்த செவ்வாய் இருக்கிறதுனால நீங்க ஒரு சில விஷயங்கள்ல வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். முதல்ல வந்து எதிரிகளோட தொல்லை, அனாவசியமான சண்டைகளுக்கு வந்து இழுக்கிறவங்க இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க கூட ஜாக்கிரதையா இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸே கூடயே வந்து சண்டை நடக்கிற சுச்சுவேஷன்ஸ், நண்பர்களே எதிரிகளா மாறுற மாதிரியான சூழ்நிலைன்றது தெரியுது. அப்படியே ஆறாம் வீட்டுல செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. சோ அதனால வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருத்துக்க வேண்டி இருக்கும். ஃபார் சப்போஸ் மிதுன ராசியில பிறந்த குழந்தைங்க உங்களுக்கு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க, அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல வந்து வந்தா கொஞ்சம் கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால இந்த சளி, நெஞ்சத்துல சளி சேர்றது, இந்த மாதிரி விஷயங்கள், பிராங்கைட்டிஸ் மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல ஹெல்த் வைஸ் வந்து கொஞ்சம் இந்த குளிர்காத்து வந்தாலே ஒரு சிலருக்கு வந்து ஜுரம் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்லைன்னா ஹீட்டுக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ இந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும் மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்க வேண்டி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படி உங்களுக்கு வந்து உங்களோட நாலாம் வீட்டதிபதியான புத பகவான் வந்து அஞ்சாம் வீட்டுக்கு போற வருவாங்க இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறமா. இப்போ சுக்கிரனு அஞ்சுலாதான் இருக்காரு, புதனு அஞ்சுலாதான் இருப்பாரு இருக்காரு. சோ இந்த டைம் பீரியட்ல முக்கியமா யார் யாருக்கு டெலிவரி இருக்குதோ அவங்க எல்லாமே அதிர்ஷ்டசாலிங்கன்னு சொல்லலாங்க. எதுக்குன்னா எட்ராக்டிவா அழகா தெரியிற பசங்க பிறப்பாங்க இந்த டைம் பீரியட்ல. ஏன்னா புதன் சுக்கிரன் ரெண்டுமே அழகுக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள். சோ எந்தெந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல டெலிவரி இருக்குதோ கட்டாயமா அழகா அட்ராக்டிவா சிகப்பா இருக்கிற குழந்தைங்க பிறப்பாங்க.
அறிவாளிகளா இருக்கிற குழந்தைங்க பிறப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கான இந்த மாதத்துக்கான பலன். இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெமெடி என்ன சொன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொஞ்சம் நண்பர்கள் கூட மட்டும் வந்து நீங்க ஜாகிரதையா இருக்க வேண்டி இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் ஜாகிரதையா இருந்துக்க வேண்டி இருக்கும். ஸோ அதனால நீங்க வாராகி ஸ்தோத்திரம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல விதமா அமையும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து. இந்த மாதிரியான ராசி பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜோதிட பலன்களு தெரிஞ்சுக்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துருச்சுன்னு காமெண்ட் செஷன்ல காமெண்ட் போடுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.